4 பேர் பார்த்து சிரிக்கிற மாதிரி அவருடைய வசனங்களை கேலி பண்ணதுனால கலைவாணர் NS Krishnan அவர்களை கவிஞர் லட்சுமணதாஸ் அவர்கள் தகாத வார்த்தைகளால் கோபமாக திட்டிட்டு போயிடுறாரு. தான் குருவாக நினைத்த கலைவாணரை இந்த மாதிரி பேசிட்டாரு அப்படின்னு கோபமடைந்த எம்ஜிஆர் அவருடைய அறைக்கே போய் சண்டை போறாரு. சட்டையை பிடிக்கிற நிலைமை வரைக்கும் போது அப்புறம் நண்பர்கள் எல்லாம் விலக்கி விடுறாங்க. அடுத்தடுத்த சில நாட்களில் லட்சுமணதாசன் நேரில் பார்க்கும்போது தகாத வார்த்தைகளை திட்டுறதும் இழிவுபடுத்துகிற மாதிரி பேசுறதும் இப்படி எம்ஜிஆர் பண்ணிக்கிட்டு இருந்தார். கலைவாணருக்காக எப்படியாவது அவரை வந்து பழி வாங்கணும் இல்லை அவமானப்படுத்தணும் அப்படின்னு எம்ஜிஆர் யோசிச்சுக்கிட்டு இருந்த நேரம். இப்படி யாரோட எம்ஜிஆர் சண்டைக்கு போனாரோ அந்த லட்சுமணதாஸ் அவர்களையே கலைவாணருக்கு அடுத்தபடியாக தன்னுடைய குருவாக அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது. யார் இந்த கவிஞர் லட்சுமணதாஸ் அவர்கள்? ஏன் வந்து எம்ஜிஆர் அவரோட சண்டைக்கு போனார்? அதுக்கப்புறம் எப்படி அவரை குருவாக ஏற்றுக்கிட்டாரு? எம்ஜிஆருடைய வாழ்க்கை பக்கங்களை நடந்த மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் வந்து அப்போ வந்து நாடகங்களெல்லாம் நடிச்சுட்டு சினிமா துறையில் வாய்ப்புகளை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்த நேரம் ஒரு சில படங்களை நடிச்சிருந்தாலும் பெரிதாக விளம்பரம் அப்படிங்கிறது கிடைக்கல. எம்ஜிஆர் அப்போ யாரை வந்து சார்ந்து இருக்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கலைவாணர் NS Krishnan அவர்களை. ஏன்னா அவரை வந்து ஒரு மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டு அவர் போகிற பாதையிலே பின்னாடி போகிறாரு. இந்த படத்துக்கும் கலைவாணர் NS Krishnan அவர்கள் தான் எம்ஜிஆருக்கு வந்து வாய்ப்பு வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வராரு. அது என்ன படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாயா மச்சிந்திரா அப்படிங்கிற படம். கலைவாணருக்கு வந்து முழு நகைச்சுவை வேடம். கலைவாணர் வந்து நாடு முழுவதும் பிரபலமாயிறாரு. எம்ஜிஆர் வந்து பிரபலம் ஆகலை. ஒரு 19-20 வயது இளைஞர், எப்போதும் கலைவாணர் கூடயே ஓட்டிக்கிட்டே இருப்பார். இந்த படப்பிடிப்புக்காக மாயா மச்சிந்திரா படத்துக்காக எல்லாரும் கல்கத்தாவுக்கு வந்து போகிறாங்க. இதில் வந்து திரைப்படத்தில் வசனம் எழுதுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவிஞர் லட்சுமணதாஸ் அவர்களும் போகிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூத்த கவிஞர், ஒரு நல்ல தமிழ் ஆளுமை, மிகச்சிறந்த தமிழுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லலாம். முறைப்படி வந்து தமிழ் புலமை வந்து பயின்றவர். அதே மாதிரி ஆரம்ப காலத்தில் தமிழ் சினிமாவில் நிறைய பாடல்கள் வசனங்கள்லாம் எழுதியிருக்காரு. நாடக அனுபவம் உள்ள ஒரு மூத்தவர். இப்போ இவரும் அங்கே வந்து போகிறார். இப்போ எல்லாரும் போய் ஒரு வீட்டில் தங்கியிருக்காங்க. பொதுவாக NS Krishnan அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரையும் வந்து கிண்டல் கேலி வந்து பண்ணுவார். சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. யார் சம்மந்தப்பட்டவரை கிண்டல் பண்ணுறாங்களோ முதல்ல கோவம் வந்தாலும் அவங்களே வந்து சிரிப்பாங்க. அப்படியான ஒரு நபராக கலைவாணர் இருந்தார். அவருடைய அந்த கேலி கிண்டலுக்கு வந்து புலவர் லட்சுமணதாஸ் அவர்களும் தப்பிக்கல. அவர் வந்து உட்காந்து வசனம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதை பார்த்துட்டு NSK அவர்கள் ஏதோ கேலியாக சொல்கிறார். சொன்ன உடனே இவர் மூத்த கவிஞர் இல்லையா, உடனே இவருக்கு வந்து கோபம் வருது. ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி என்னுடைய வசனத்தை நீ எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே NSK சொல்லியிருக்காரு, என்னங்க வசனம்னா அது தமிழில் தானங்க இருக்கணும், நீங்கள் என்ன சமஸ்கிருதத்தில் வசனம் எழுதிட்டு அதை தமிழுங்கிறீங்களே அப்படின்ன உடனே இவருக்கு வந்து கோவம் வந்துடுது. உடனே சொல்லியிருக்காரு, போடா சுண்டக்கா பயல, தமிழை பற்றி நீ வந்து எனக்கு வகுப்படுக்கிறியா, நான் எப்படி வசனம் எழுதணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்லிக் கொடுக்க வேணாம் அப்படின்னோடனே இதை கலாய்க்கிற விதமாக என்எஸ்கே இப்படி தான் பேசுறதுலேருந்தே எடுத்து ஒரு ஜோக் அடிப்பார். சுற்றி இருக்கிறவங்க எல்லாம் சிரிப்பாங்க, சம்மந்தப்பட்டவங்களுக்கு அவமானமாயிரும். இப்போ சுண்டக்கான்னு சொன்னாரா, இப்போ என்எஸ்கே சொல்லியிருக்காரு, சுண்டக்காங்கிறது வந்து குழம்புல கரைக்கிற விவகாரங்க, நான் சாப்பாடை பற்றி பேசலை வாத்தியார் ஐயா, உங்கள் வசனத்தை பற்றி கேட்குறேன், இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கலாய்ச்சோன்னே இதுக்கு சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. இது கவிஞர் லட்சுமணதாஸ் அவர்களை மேலும் வந்து கோபப்படுத்துது. அவர் சொல்லியிருக்காரு, நேத்தி பெஞ்ச மலையில இன்னைக்கு முளைச்ச காளான் நீ பைத்தியக்காரத்தனமாக ஏதோ சினிமாவில் பண்ணுறதுனால மக்கள் எல்லாரும் சிரிக்கிறாங்க, அதனால பெரியாள் நினச்சிக்கிட்டு என்ன வந்து சீண்டி பார்க்காத, நான் எப்படி வசனம் எழுதுறேனோ அதுதான், அது மாதிரி தான் நீங்கள் எல்லாம் பேசணும், எனக்கு வந்து எப்படி எழுதணும்னு தெரியும்னு சொல்லியிருக்காரு. உடனே என்எஸ்கே மறுபடியும் கலாய்க்கிற விதமாக சொல்லியிருக்காரு, நான் அதை பற்றிலாம் கேட்கல, இந்த வசனத்தை பற்றி நான் கேட்குறேன், இதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கலாய்க்க சுற்றி இருக்கிறவங்களாம் சிரிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் புலவர் லட்சுமணதாஸ் அவர்கள் ரொம்ப கோவப்படுறாரு. இந்த பாரு, இப்படி தான் வசனம் எழுதுவேன், விருப்பம் இருந்தால் பேசு, இல்லைன்னா நீயே வந்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்லி அந்த வசனம் எழுதிய புத்தகத்தையும் கலைவாணர் NS Krishnan அவர்கள் கையிலே கொடுத்துட்டு கோவமாக கலைவாணரை சில தகாத வார்த்தைகள் போட்டு திட்டிக்கிட்டே அங்கேருந்து போறாரு. இதை பார்த்த உடனே எம்ஜிஆருக்கு பயங்கரமாக கோபம் வருது. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கலைவாணர் தான் இவர் வந்து ஒரு மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டார். ஏன்னா வாழ்க்கையில் எம்ஜிஆர் வந்து சந்தித்தது வந்து பாதி துரோகங்களும் பாதி மோசமான மனிதர்களும் தான். அப்பா இல்லாமல் வளர்ந்த எம்ஜிஆருக்கு வந்து நல்லது கெட்டதெல்லாம் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் எம்ஜிஆரை பார்க்கும்போது கலைவாணர் NS Krishnan அவர்களுக்கு ஏதோ ஒரு பரிவு, தன்னுடைய தம்பி மாதிரி பாசமாக கூட வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் வாழ்க்கையில் பக்குவம் இல்லாமல் செஞ்ச சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் திருத்தி வந்து நல்வழிப்படுத்துறாரு. சமூகம்னா என்ன, வாய்ப்புனா என்ன, சினிமானா என்ன, குடும்பம்னா என்ன அப்படிங்கிற பல விஷயங்களில் வந்து கலைவாணருடைய கருத்துக்கள் வந்து எம்ஜிஆருடைய மனதை வந்து மாற்றுது. எம்ஜிஆருக்கு வந்து சிக்கனத்தை சொல்லிக் கொடுக்கறதுக்காக எம்ஜிஆர் கலட்டி போட்ட செருப்பை வந்து கலைவாணர் எடுத்துகிட்டு வருவார். அதுவே அதை பற்றி வந்து நம்ம தனியாக ஒரு காணொலியை வந்து பேசலாம். இந்த மாதிரி ஒரு ஆதர்சமாக இருந்து எம்ஜிஆருக்கு வந்து வழிகாட்டிகிட்டு இருந்தவர் கலைவாணர் NS Krishnan. அதனால் ஒரு மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டு இருந்தார். ரெண்டாவது, கலைவாணர் வந்து நாடறிந்த ஒரு பிரபலமாக இருந்தார். நம்ம அண்ணனை போய் இவர் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு எம்ஜிஆருக்கு கோபம் வந்து எல்லாரும் தூங்குற வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் லட்சுமணதாஸ் அவருடைய அறைக்கு வந்து போறார். என்னையா வாத்தியார அப்படின்னு ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற துணியில கேட்டிருக்கிறார். கவிஞர்கள்னாலே இயல்பாக அவங்களுக்கு வந்து ஆணவ போக்கு இருக்கும். யாரா இது நம்மளே வந்து இந்த மாதிரி கூப்பிடுறது அப்படின்னு சொல்லி கோவமாக லட்சுமணதாஸ் வசனங்கள்லாம் எழுதிக்கிட்டு இருந்தவர் திரும்பி பார்த்தா எம்ஜிஆர் வந்து நிற்கிறாரு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்கள்லாம் என்ன படிச்சு என்னங்க, ஒருத்தட்ட வந்து மரியாதையாக நடந்துக்க தெரியாதா, நீங்களாம் என்ன மாதிரி ஆள் அப்படின்னு எம்ஜிஆர் ஒரு மாதிரியாக கேட்டிருக்கிறார். இதை கேட்டோன்னே லட்சுமணதாஸ் அவர்களுக்கும் கோவம் வருது. டேய் இங்கே பாடுறா, நீ என்ன கிருஷ்ணனுக்காக என்னை வந்து மிரட்ட வந்திருக்கியா? நான் யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நீ சொல்கிற மாதிரியெல்லாம் என்னால் பேச முடியாது. அவன் சினிமாவில் நடித்து கொஞ்சம் புகழடைஞ்சிட்டா அவன் என்ன பெரிய ஆளா? உனக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னா அவன் கூடயே ஒட்டிக்கிட்டு நீ ஜால்ராடி, என்னால் அந்த மாதிரிலாம் பேச முடியாது, நான் பேசுகிற மாதிரி தான் பேசுவேன், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டோன்னா எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, நீங்கள் இனிமேல் மரியாதையாக பேசலைன்னா உங்கள் பல்ல உடச்சி கையில் கொடுத்துருவேன் அப்படின்னு இருக்காரு. இதை கேட்டோன்னு லட்சுமணதாஸ் அவர்களுக்கும் கோவம் வருது. அப்படியா, நான் பேசுகிற மாதிரி தான் பேசுவேன், எங்கே என் பல்ல உட பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் வசனம் எழுதிட்டு இருந்ததெல்லாம் கீழே வச்சுட்டு எந்திரிச்சு எம்ஜிஆர் அடிக்கிறதுக்காக வரார். எம்ஜிஆரும் அடிக்க போக அதுக்கப்புறம் நண்பர்களெல்லாம் வந்து விலக்கி விட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட அவருடைய சட்டையை பிடிச்சாரு எம்ஜிஆர். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, அடுத்த நாள்லேருந்து எம்ஜிஆர் கொஞ்சம் இளைஞர்களை கூட்டு சேர்த்துக்கிட்டு நம்ம அண்ணன் கிருஷ்ணனை வந்து இப்படி பேசிட்டார் இவர், அதனால இவரை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமா சேர்ந்து இவரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது எல்லாரும் சேர்ந்து இவர்கிட்ட வந்து பேசாமல் இருக்கிறது, சாப்பிட்ற இடத்துல குளிக்கிற இடத்துலலாம் வரும்போது வம்பிழுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. என்ன இருந்தாலும் அவர் வயசில் பெரியவர், இவர் வந்து துடிப்பு மிக்க இளைஞர், எல்லாருமா சேர்ந்து நம்மளை அடித்து அவமானப்படுத்திட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எம்ஜிஆரும் அவருடைய நண்பர்களும் இருக்கிற இடத்துக்கே வராமலேயே லட்சுமணதாஸ் தயங்கியே அந்த வீட்டில் வந்து இருந்துகிட்டு இருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஒரு மாதிரி படப்பிடிப்பு தளத்திலே ஒரு மாதிரி சோர்ந்து போய் இருக்கிறார். கலைவாணர் NS. Krishnan அவர்களுக்கு இந்த செய்தி அப்படிங்கிறது வந்து போகுது. நம்மளை பற்றி நம்ம கூட இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு தெரியுது. ஆனால் கவிஞர் புலவர் லட்சுமணதாஸ் யாரு அப்படிங்கிற அவருடைய அருமை பெருமைகள் எல்லாம் தெரியாமல் அவர்கிட்ட இந்த மாதிரி தவறாக நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை போய் எடுத்து சொன்னாலும் இந்த இளைஞர்களுக்கு புரியாது, மறுபடியும் வாக்குவாதம் வரும். அதனால இவங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு கலைவாணர் NS. Krishnan அவர்கள் முடிவு பண்ணி ஒரு ஏற்பாடு பண்றாரு. ஒரு நாள் சாப்பாட்டு நேரம், தனக்கு பக்கத்தில் ஒரு இலை ஒன்று போட்டுட்டு யாரையுமே உட்கார விடாம NS. Krishnan அவர்கள் உட்கார்ந்தே இருக்கிறாரு. எம்ஜிஆர் உள்ளிட்ட தம்பிகள் எல்லாருமே வந்து உட்கார்ந்தோடனே கலைவாணர் சொல்லியிருக்காரு, வாத்தியாரையா எங்க, அவர் ஏன் சாப்பிட்றதுக்கு நம்ம இருக்கும்போது வரவே மாட்டேங்கிறாரு, போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னோடனே அவரை போய் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. வந்தோடனே லட்சுமணதாஸ் அவர்களை பார்த்து கலைவாணர் சொல்லியிருக்காரு, வாத்தியாரையா உட்காருங்க, உங்களுக்காக தான் இடம் போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னோடனே அவர் சொல்லியிருக்காரு, வேணாம்ப்பா, உன்னை பற்றி நான் ஏதாவது தப்பாக பேசினா உன் தம்பிகள் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க போல இருக்கு அப்படின்ன உடனே கலைவாணர் அவர்களை எந்திரிச்சு போயிட வாங்க வாத்தியாரையா அப்படின்னு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சு இப்போ எம்ஜிஆர் உள்ளிட்ட எல்லா தம்பிகள் காதுலையும் விழுகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. உங்களுக்கெல்லாம் வாத்தியார் ஐயா யார், அவருடைய திறமை என்ன, அனுபவம் என்ன, அவருடைய அருமை என்னன்னு தெரியாமல் நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சினிமா துறைக்கு முன்னோடியே நாடகத்துறை தானே, அதில் நம்மளாம் இன்னைக்கு வந்தவங்க, ஆனால் அதில் பல ஆண்டு கால அனுபவம் உள்ள ஒரு முன்னோடி தான் நம்முடைய வாத்தியார் ஐயா. ஒரு கம்பெனியில் ஒரு மோசமான முதலாளிகிட்ட நாங்கள் மாட்டிக்கிட்டோம். அவனுக்கும் ஆள் பலம் அதிகம், சம்பளமும் கொடுக்காம யாரையும் விடாமல் நாடகங்கள் நடத்திக்கிட்டு இருந்தான். யார் இவனை ஏற்று சண்டை போடுறது அப்படின்னு தெரியாமல் பல மாதங்கள் முழிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் எந்த சம்பந்தமே இல்லை. இவர் வந்து அங்கே நாடகத்தில் வாத்தியாராக தான் இருந்தார். அந்த முதலாளி எதிர்த்து கேட்டால் இவருக்கு வந்து சம்பளம் போயிடும், வாய்ப்பு போயிடும், வேலை போயிடும். இருந்தாலும் எங்களுக்காக அந்த முதலாளியோட எதிர்த்து சண்டை போட்டு எங்களையெல்லாம் விடுவித்த ஒரு நல்ல மனிதர் தான் நம்முடைய வாத்தியார் ஐயா. அதோடு அவருடைய தகுதிகள் என்ன, திறமை என்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். அவருக்கு முறையாக வசனம் எழுத தெரியும், எனக்கு முறையாக எழுத தெரியுமான்னா தெரியாது.
அவர் முறையாக வந்து கவிதை எழுதுறதுக்கு பயின்றவர், எனக்கு அந்த மாதிரி தெரியாது. முறையாக பாடல் எழுதக்கூடியவர், நான் அந்த அளவுக்கு எழுத மாட்டேன். முறையாக தமிழ் படித்தவர், நான் அந்த அளவுக்கு படித்தவன் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய நான் அவருடைய வசனங்களை 4 பேர் சிரிக்கிற மாதிரி பொது வெளியில் விமர்சனம் பண்ணலாமா? அது என்னுடைய தப்பு தானே. அதில் எனக்கு ஏதாவது ஒரு குறை இருந்ததுன்னா தனிமையில் போய் மரியாதையாக சந்தித்து கேட்டால் அவரும் சொல்லியிருப்பார். 4 பேருக்கு எதிராக கேலி கிண்டலாக பேசி எல்லாரும் சிரிக்கிற மாதிரி பண்ணால் யாருக்காக இருந்தாலும் கோவம் வரத்தானே செய்யும். அப்படி தான் நம்ம வாத்தியாரையாவுக்கும் கோவம் வந்தது. அப்படியே கோவம் வந்தாலும் நம்மளை கண்டிக்கக்கூடிய வயதும் தகுதியும் அவருக்கு இருக்குதானே. போடா சுண்டக்கா பயலேன்னு சொன்னார். நேற்று பெஞ்ச மலையில் இன்னைக்கு முளைச்ச காலம் அப்படின்னு சொன்னார். அது எல்லாமே உண்மைதானே. அவர் இந்த துறையில் ரொம்ப நாளாக இருக்கார், நம்மெல்லாம் இன்னைக்கு தானே வந்திருக்கோம். அதனால் நான் தப்பு செஞ்சால் என்னை கண்டிக்கக்கூடிய திட்டக்கூடிய உரிமை நம்ம வாத்தியாரையாவுக்கு உண்டு. அதுக்காக நீங்கள் அவர் மேலே கோச்சிட்டு அவரோட சண்டை போடக்கூடாது. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை கெடுக்கிறதா அர்த்தம். அதனால் இன்னையிலேருந்து எல்லாரும் வாத்தியாரையா கிட்ட நல்ல முறையில் மரியாதையாக நடந்துக்குங்க, பெரியவங்களை மதித்து நடக்கிறதுக்கு கற்றுக்குங்க அப்படின்னு கலைவாணர் அவர்கள் ஒரு பெரிய புத்திமதி சொல்லியிருக்கிறார். கலைவாணர் சொன்னதை எம்ஜிஆர் அவர்கள் ரொம்ப கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கிறார். இவர் இவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியாமல் இவர்கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி எம்ஜிஆருக்கு வந்து ரொம்ப வருத்தமாயிடுது. முதல் நாள் காத்திருந்த மாதிரி ஊரடங்கிறதுக்கு காத்துக்கிட்டே இருக்கிறாரு. 9:30 10 மணி வாக்கில் மறுபடியும் அவருடைய அறைக்கு எம்ஜிஆர் போறாரு. மறுபடியும் எம்ஜிஆர் தன்னுடைய அறைக்குள்ளே வந்ததை பார்த்த உடனே வாத்தியார் லட்சுமணதாஸ் அவர்கள் பீதியாகிறார். ஏன்னா ஏற்கனவே வந்து பிரச்சனை பண்ணிட்டு போன பையன் மறுபடியும் அடிக்க அடிக்க எதுவும் வந்துட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்தில் என்னப்பா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே எம்ஜிஆர் அப்படியே வருத்தத்தோடய சொல்லியிருக்காரு, நீங்கள் எவ்வளோ பெரியவங்க எவ்வளோ நல்லவங்க அப்படின்னு தெரியாமல் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணிட்டேன், மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டேன். கிருஷ்ணா அண்ணன் சொன்னதுக்கப்புறம் தான் உங்களை பற்றி எல்லா விஷயங்களும் வந்து எனக்கு தெரிஞ்சுது. உங்ககிட்ட அந்த மாதிரி பேசுனதுக்காக மன்னிப்பு கேட்கலான்னு வந்திருக்கேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு எம்ஜிஆர் பணிவோடு சொல்லியிருக்காரு. அவர் கோவமாக தானே லட்சுமணதாஸ் அவர்களும் இருந்தார். அப்படியே எம்ஜிஆர் இப்படி சொன்ன உடனே ஒரு நிமிடத்தில் அவருடைய அப்படியே மனம் மாறுது, கண்கள் அப்படியே கலங்குது. ஒரு பெஞ்சை காட்டி உட்காரு அப்படிங்கிறாரு. உடனே எம்ஜிஆர் பக்கத்தில் உட்காந்தோடனே லட்சுமணதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு, அப்பா மன்னிக்கிறவன் வந்து பெரிய மனுஷன் கிடையாது. ஒரு தப்பு பண்ணிட்டு அதை மனதார உணர்ந்து திருந்தி மறுபடியும் மன்னிப்பு கேட்கணும்னு வரான் பத்தியா, அவன் தான் பெரிய மனுஷன். ஆனால் இங்கே இருக்கிற எல்லாரையும் விட, ஏன் என்எஸ் கிருஷ்ணனை விட ஒன்றை தான் நான் மதிக்கிறேன். ஏன்னா அவனை நான் வந்து திட்டும்போது அவன் கூட இருக்கிற யாரும் நம்ம அண்ணனை திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி நினைக்கவே இல்லை. ஆனால் நம்ம கூட இருக்கிற ஒரு தகுதியானவரை இந்த மாதிரி பேசிட்டாங்களே, அவருக்கு ஒரு அவமானம் நேர்ந்துருச்சே அப்படிங்கிறத நீ வந்து மனசில் வச்சுக்காம அவருக்காக வந்து கேட்கணும்னு தானே என்கிட்ட வந்த, அது ஒரு நல்ல விஷயந்தான், அந்த நல்ல விஷயத்தை உங்ககிட்ட இருந்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு லட்சுமணதாஸ் அவர்கள் சொல்கிறாரு. அவருடைய பண்பை பார்த்து எம்ஜிஆர் உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. கண்கள்லேருந்து அப்படியே கண்ணீர் வருது, இவரை போய் நம்ம இந்த மாதிரி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி. உடனே அவர் சொல்லியிருக்காரு, தம்பி அழாத, ஆம்பளைங்களுக்கு வாழ்க்கையில் 1000 கஷ்டம் வரும், அதனால் ஆம்பளைங்க வந்து அழக்கூடாது. நான் அழுதேன்னா எனக்கு வயசாயிடுச்சு, என் நிலைமையை நினச்சி அழுதேன். ஆனால் நீ ஒரு இளைஞன், எப்போதும் வாழ்க்கையில் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய பண்பை பார்த்து எம்ஜிஆர் வந்து நெகிழ்ந்து போகிறார். அதுக்கப்புறம் கலைவாணரை தானே தன்னுடைய ஒரு மானசீக குருவாக வச்சுருந்தார், இவரையும் நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாக வச்சுக்கலாம், ஒரு குருவாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்கள் முடிவு பண்ணுறாரு. அடிக்கடி லட்சுமணதாஸ் அவர்களை போய் பார்த்து தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சொல்லி முறையான அறிவுரை அப்படிங்கிறத வந்து கேட்பார். அதாவது இதிலிருந்து எம்ஜிஆர் வந்து அந்த புத்தகத்தில் வந்து தன்னுடைய சுயசரிதத்தில் இதை வந்து எழுதுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நம்மை விட வயதில் பெரியவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணாலோ அல்லது முரண்பட்டாலோ இல்லை அவங்களோட ஏதாவது ஒரு வாக்குவாதம் வந்தாலோ நியாயமான முறையில் நம்முடைய கருத்தை சொல்லி புரிய வைக்கணுமே ஒழிய அவங்க மனசு புண்படுற மாதிரி அவங்கள இழிவுபடுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் தான் உண்மை இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு உண்மை புரிஞ்சாலும் நம்ம பேசுனது பேசின மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் பெரியவங்க வந்து மனசு வந்தாங்கன்னா அது நமக்கு நல்லதில்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்கிறாரு. அந்த வகையில் லட்சுமணதாஸ் அவர்களை மனதார தன்னுடைய ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு வாழ்நாள் முழுவதும் அவருடைய சொற்படி கேட்டு எம்ஜிஆர் அவர்கள் நடந்தார். அந்த வகையில் லட்சுமணதாஸ் அவர்களும் எம்ஜிஆருக்கு ஒரு குருவாக இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். இப்படி தான் வாழ்க்கையில் சந்தித்த ஒவ்வொரு சம்பவத்தையும் அனுபவ பாடமாக்கி வாழ்க்கையில் ஜெயித்தவர் தாங்க எம்ஜிஆர். அவர் எப்படி ஜெயித்தார் அப்படிங்கிற அவருடைய அந்த வாழ்க்கை சரித்திரம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. அது எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் அறிவோம் எம்ஜிஆர் அப்படிங்கிற சீரியஸ் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.